பாரதியார் புதிய ஆத்திச்சூடி என்ற நூலில் இருந்து சிலவற்றை நான் சொல்லப்போகிறேன். அது என்னவென்றால், வேதம் வேதம் புதுமை செய், யுகந்தோறும் தர்மங்கள் மாறும் என்பதையும் ஆதி நூலாகிய வேதம் உணர்த்துகிறது. ஆனாலும் பல மனிதர்கள் காலத்திற்கேற்ற மாற்றத்தை சமுதாய மேம்பாட்டுக்காக செய்ய முன்வராமல் இருப்பவர்களுக்காக சொல்லப்பட்டது. இதுவே பழமையின் புதிய பரிணாமம், புதுமை. அப்படிச் செய்யவில்லையெனில் வேதம் புதியது செய் என ஆணித்தரமாக இயம்பும் வரி என்று பாரதியார், மகாகவி பாரதியார் புதிய ஆத்திச்சூடி என்ற நூலில் 108 வேதம் புதுமை செய் என்ற வரிகளில் இருந்துதான் நான் தற்பொழுது சொல்லியுள்ளேன். இது எளிதாகத்தான் இருக்கிறது, எல்லோருக்கும் அது தெரியும். எனவே அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதுதான் கருத்து.